Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராமிர்தம் அத்தியாயம் 48. படுக்கை பலகை குரு நம்பிக்கை. பாபாவின் நிஜ தோற்றம், உருவம், நடை, உடை, பாவனைகள் மறைந்தாலும் அவருடைய தெய்வ உருவம் நம்முன் எப்பொழுதும் நிலைத்து நிற்கின்றது. அவர் இருந்தபோது ஏற்பட்ட நடைபெற்ற லீலைகள் இன்னும் தொடர்ச்சியாக அதிசயக்கத்தக்க வகையில் நடைபெற்று வருகின்றது. பக்தர்களின் வாழ்க்கையில் அந்த லீலைகளை ஒவ்வொரு காரியங்களிலும் கண்டு மகிழலாம். புதிய புதிய லீலைகளை நாம் அனுபவித்துக் கொண்டே இருக்கலாம். ஆக பாபா எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டே இருந்து பக்தர்களுக்கு அனுகிரகம் அளிக்கின்றார் என்று நன்றாக புரிகிறது. பாபாவை நேரில் பார்த்தவர்கள் நிஜமாகவே அதிர்ஷ்டசாலிகள் ஆவார்கள். ஆனால் அப்படி நேரில் தரிசித்தும் கடவுளை அடைய வழி தெரிந்து கொள்ளவில்லை என்றால் அது அவர்களுடைய துரதிர்ஷ்டமே ஆகும். அப்பொழுதும் இப்பொழுதும் தேவையானது பாபாவிடம் மனப்பூர்வமான அசைக்க முடியாத நம்பிக்கையே, பக்தியே ஆகும். நமது எல்லா அவயங்களும் ஒத்துழைத்து பாபாவிடம் ஒரே முகமாக பக்தி செலுத்த வேண்டும். வேறு வழிகளில் மனதை செலுத்திவிட்டு பாபாவிடம் பக்தி செலுத்துவதினால் பிரயோஜனம் இல்லை. மனப்பூர்வமாக ஆத்மார்த்தமாக பாபாவிடம் பக்தி செலுத்த வேண்டும். மோட்சத்தை அடைவதற்கு பாபாவை தவிர வேறு எவருமே உதவி புரிய முடியாது. நமக்கு நாமே உதவி செய்து கொண்டு வழிவகுத்து கொள்ள வேண்டும். நிஜம் எது, மாயை எது என்று பாகுபாடு தெரிந்து கொள்ள வேண்டும். மனதை அடக்கி பாபாவிடம் பக்தி செலுத்த வேண்டும். சுருக்கமாக பாபாவின் நாமத்தை அடிக்கடி சொல்வதனால் எல்லா வஸ்துக்களிலும் ஜீவராசிகளிடத்திலும் பாபாவையே நாம் காணலாம். தீட்சிதரின் சந்தேகமும் ஆனந்தராவின் கனவும். பாபா தீட்சிதருக்கு தினமும் பாகவதமும் பாவார்த்த ராமாயணமும் வாசிக்கும்படி கட்டளையிட்டார். பாபா மகாசமாதி அடைந்த பிறகும் தீட்சிதர் இதை தொடர்ந்து வாசித்து வந்தார். ஒரு முறை பம்பாயில் உள்ள சௌபாட்டியில் காகா மகாஜனியின் வீட்டில் தீட்சிதர் ஏகநாத்தின் பாகவதத்தை காலை பொழுதில் வாசித்து வந்தார். ஷாமாவும் காகா மகாஜனியும் மிக்க அக்கறையோடு அவருடன் உட்கார்ந்து சிரவணம் செய்தார்கள்.
அப்பொழுது ரிஷப குடும்பமான 9 வித சித்திகள் வாசித்தார். அவைகள் 1 கவி தர்மத்தை பற்றியும், 2 ஹரி பக்தனை பற்றியும், 3 அந்தரிக்ஷா மாயையை பற்றியும், 4 பிரபுத்து மாயையிலிருந்து மீள்வது எப்படி என்றும், 5 பிப்பலாயன் பரபிரம்மத்தை பற்றியும், 6 அவிர் ஹோத்ர கர்மத்தை பற்றியும், 7 தருமில் கடவுளின் லீலைகளை பற்றியும், 8 சமஸ் பக்தன் அல்லாதவன் இறந்த பிறகு அடையும் துன்பங்களை பற்றியும், 9 கரபாஜன் வெவ்வேறு விதமான பக்தி மார்க்கத்தை பற்றியும் விரிவாக சொல்லப்பட்டிருந்தது. இவைகளின் சார அம்சம், இந்த கலியுகத்தில் நாம் விடுதலை அடைய ஒரே வழி குருவை சரணடைவதுதான். இதை படித்து முடித்ததும் தீட்சிதர் மிகவும் விரக்தியான வகையில், பக்தியை பற்றி 9 வித சித்திகள் எவ்வளவு ஆச்சரியமாக பேசுகின்றன. ஆனால் அதே சமயத்தில் இதை பழக்கத்தில் கொண்டு வர எவ்வளவு கஷ்டங்கள் உண்டாகின்றன. சித்திகள் மிகவும் அருமையானவை. ஆனால் அவை சொல்லுகிற விதத்தில் நம்மை போல் அறிவீனர்கள் நடக்க முடியுமா? எத்தனை ஜன்மங்கள் எடுத்தாலும் அம்மாதிரியான பக்தியை அடைய முடியாது. அதனால் மோட்சத்தையும் அடைய முடியாது. நமக்கு வேறு வழியே இல்லை போல் தோன்றுகிறதே என்று புலம்பினார். ஷாமாவிற்கு தீட்சிதரின் வார்த்தைகள் பைத்தியக்காரத்தனமாக நினைத்து சொன்னார். பூர்வ ஜென்ம பலத்தின் நன்மையால் ஒரு வைடூரியத்தை பாபாவை குருவாகவும் தெய்வமாகவும் அடைந்து இப்படி புலம்பும்படியாக என்ன ஆயிற்று? பாபாவிடம் மாற்ற முடியாத, அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்திருந்தால் இப்படியெல்லாம் பிதற்றுவீரா? சித்திகளின் சக்தி பலமாகத்தான் இருக்கலாம், சக்தி வாய்ந்தவையாக இருக்கலாம். ஆனால் பாபாவிடம் நமது பக்தி அதைவிட பலம் பொருந்தியதல்லவா? பாபா ஆணித்தரமாக சொல்லவில்லையா? அதாவது குருவின் நாமத்தை விடாது ஜெபித்தால் நிச்சயமாக மோட்சத்தை சுலபமாக அடையலாம் என்று. அப்படி இருக்க பயம் என்ன? இம்மாதிரி புலம்புவதென்ன என்று கேட்டார். ஷாமாவின் வார்த்தைகள் தீட்சிதருக்கு திருப்தியை தரவில்லை. அன்று முழுவதும் எப்படி சித்திகள் அடைவது என்றே புலம்பிக் கொண்டிருந்தார். அடுத்த நாள் காலையில் சாமாவை தேடிக்கொண்டு இதே இடத்திற்கு ஆனந்தராவ் பகடேல் என்பவர் வந்தார். அப்பொழுது தீட்சிதர் பாகவதத்தை படித்துக் கொண்டிருந்தார். ஆனந்த்ராவ் சாமாவின் அருகில் உட்கார்ந்து ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தார். மெதுவான குரலில் அவருக்கு கனவில் தோன்றியதை சாமாவிடம் விசாரித்தார்.
இந்த சப்தத்தை கேட்டு தீட்சிதர் பாகவதத்தை படிப்பதை நிறுத்தி சாமாவை பார்த்து என்ன விஷயம் என்று கேட்டார். சாமா சொன்னார், நேற்று தாங்கள் சந்தேகத்தை தெரிவித்தீர்கள், அதற்கு இதோ தெளிவு கிடைத்துவிட்டது. ஆனந்தராவின் கனவை கேளுங்கள். பாபாவை வணங்கினாலே எல்லாவித சித்தியும் அதில் அடங்கிவிடும் என்று தெரிகிறது. பாபாவின் பாதத்திற்கு நிகர் ஒன்றுமே இல்லை என்று புரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி ஆனந்தராவின் கனவை சொல்ல செய்தார். ஆனந்தராவ் சொன்னார், நான் ஒரு ஆழமான கடலில் இடுப்பளவு தண்ணீரில் நின்று கொண்டிருந்தேன். அங்கு திடீரென்று பாபா தோன்றினார். வைரத்தால் இழைத்த சிம்மாசனத்தில் உட்கார்ந்து கால்களை தண்ணீரில் அமிழ்த்தியிருக்க கண்டேன். பாபாவின் தோற்றத்தினால் மனதிற்கு சந்தோஷம் ஏற்பட்டு திருப்தி அடைந்தேன். அந்த தோற்றம் அவ்வளவு தத்ரூபமாக இருந்தது. கனவாகவே தோன்றவில்லை. சாமாவும் பாபாவின் அருகில் இருப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். ஷாமா என்னை பார்த்து, ஆனந்தராவ், பாபாவின் பாதத்தில் விழு என்றார். நான் சொன்னேன், எனக்கு ஆசைதான், ஆனால் பாபாவின் பாதங்கள் தண்ணீருக்குள் இருக்கின்றதே, எப்படி என் தலையை பாதங்களில் வைக்க முடியும்? நான் அனாதை என்றேன். இதை கேட்டு ஷாமா பாபாவிடம், ஓ தேவா, தண்ணீரில் இருந்து உங்கள் பாதங்களை வெளியே எடுங்கள் என்றார். உடனே பாபா பாதங்களை வெளியே எடுத்தார். நான் அவைகளை பற்றி கொண்டு தலையை வைத்து வணங்கினேன். இதை பார்த்த பாபா என்னை ஆசீர்வதித்து, ஒரு பயமும் இல்லை, எல்லா நன்மைகளும் கிட்டும். என்னுடைய சாமாவிற்கு ஒரு ஜரிகை வேஷ்டியை கொடு, அதனால் உனக்கு லாபம் உண்டாகும் என்றார். பாபாவின் வார்த்தைகளின்படி ஆனந்தராவ் ஜரிகை வேஷ்டியை தீட்சிதரிடம் கொடுத்து சாமாவிற்கு கொடுக்கச் சொன்னார். ஆனால் ஷாமா வாங்க மறுத்து, பாபா தனக்கு ஒரு சமிக்கை கொடுத்தாலே தவிர வாங்குவதில்லை என்றார். பிறகு தீட்சிதர் பாபாவின் படத்தின் முன்பாக சீட்டெழுதி போட்டு எடுக்கச் சொல்லி அதன்படி செய்யலாம் என்றார். ஷாமாவும் உடன்பட்டார். தீட்சிதருக்கு எப்பொழுதும் எல்லா விஷயங்களையும் பாபாவிடம் சீட்டு போட்டு எடுக்கச் சொல்லி அதன்படி நடப்பது வழக்கம். ஆகவே அம்மாதிரியாகவே 2 சீட்டுகள் ஒன்றில் வாங்கிக்கொள், இன்னொன்றில் மறுத்துவிடு என்று எழுதி பாபாவின் படத்தின் முன்பாக போட்டு ஒரு குழந்தையை எடுக்கச் செய்தார். வாங்கிக்கொள் என்ற சீட்டை குழந்தை எடுத்து கொடுக்கவே சாமா ஜரிகை வேஷ்டியை வாங்கிக் கொண்டார். இம்மாதிரியாக ஆனந்தராவ் ஷாமா இருவரும் திருப்தியடைந்து தீட்சிதருடைய சந்தேகமும் நிவர்த்தியாகி நிம்மதி அடைந்தார். நமது குருவிடம் முழு நம்பிக்கை வைத்து அவர் ஆக்ஞைப்படி நடந்தால் எல்லாவித நன்மைகளும் அடையலாம்.
ஏனென்றால் மற்றவர்களை விட நமது குருவிற்குத்தான் நம்மை பற்றிய நன்மைகளின் மீது அதிக அக்கறை. சுருக்கமாக சொன்னால் மனப்பூர்வமாக நமது பாபாவிடம் சரணடைவோம். பிறகு நமது கஷ்டங்கள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல் விலகிவிடும். பாபாவின் பலகை படுக்கும் பலகை 4 அடி நீளம் கொண்டதும் 1 அடி அகலம் கொண்டதுமான ஒரு பலகையை பாபா படுக்கையாக சில நாள் உபயோகித்து வந்தார். அதன் 4 மூலைகளிலும் அகல் விளக்கை ஏற்றி வைப்பார். இதை மசூதியில் கூரையில் பழைய கந்தல் துணியால் கட்டி தொங்கவிட்டு ஊஞ்சல் போல் படுத்து வந்தார். அது எப்படி பாபாவை தாங்குகின்றது, அதன் மீது எப்படி ஏறுகின்றார், எப்படி இறங்குகின்றார் என்று யாருமே பார்த்ததில்லை. படுப்பதை மட்டும் பார்த்துள்ளார்கள். ஒரு நாள் இதை போட்டு உடைத்தெறிந்து விட்டார். அப்பலகையின் முக்கியத்தை பற்றி தீட்சிதரிடம் ஒரு நாள் விசாரித்தார். தீட்சிதர் உடனே பாபா விரும்பினால் அதை போன்ற ஊஞ்சலை நிரந்தரமாக மசூதியில் ஏற்பாடு செய்வதாகச் சொன்னார். பாபா சொன்னார், நான் மட்டும் மேலே படுத்து மகல்சாபதியை கீழே படுக்க விடவா? முடியாது என்றார். அதற்கு காகா சாஹேப் தீட்சிதர் மகல்சாபதிக்கு வேறொரு பலகை ஏற்பாடு செய்வதாக அவர் சொன்னார். ஆனால் பாபா, பலகையில் அவனால் எப்படி படுக்க முடியும்? அது சுலபமானதல்ல. யாரிடம் நல்ல குணங்கள் அமைந்திருக்கின்றதோ அவனே அப்படி செய்ய முடியும். யார் கண் விழித்து படுக்க முடியுமோ அவன் படுக்கலாம். நான் தூங்கும் போது மகல்சாபதி பக்கத்தில் அமர்ந்து கையை என் மார்பின் மீது வைத்து கடவுளை ஜெபிக்கும் விதத்தை கவனிக்கும்படி சொல்லி அப்படி தூங்க ஆரம்பித்தால் உடனே எழுப்பும்படி சொன்னால் அவனால் இதை கூட செய்ய முடியவில்லை. அவனுடைய கைகள் பாறையைப் போல் கனக்கும் பொழுது நான் கத்துவேன், ஓ பகத் என்று. அப்பொழுதுதான் நகர்ந்து கண் விழிப்பான். தூக்கத்திற்கு அடிமையான ஆசனம் பொருந்தாத தரையிலேயே ஒழுங்காக உட்கார முடியாமல் தூங்கி வழியும் மகல்சாபதி எப்படி மேலே படுக்க முடியும் என்றார். பாபா அடிக்கடி சொல்லுவார், எந்த பொருள் நம்மை சார்ந்ததோ அது நம்மிடம் உள்ளது, மற்றது மற்றவர்களிடம் இருக்கும் என்பார். குரு கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.